நடிகர் சிம்பு அவர்கள் தலைவர் Rajinikanth அவர்களை பற்றி பேசிய ஒரு வீடியோ ஒன்று கண்ணில் பட்டுச்சு. அதாவது சில பேர் இப்போ சோசியல் மீடியாக்களில், அதுவும் இந்த தக் லைஃப் ட்ரெய்லர் வந்த பிறகு கமலையா தான் யங்ஸ்டர்ஸ் எல்லாம் தட்டி கொடுத்து அப்படி தூக்கி விடுறாரு, சிம்புவுக்கு தக் லைஃப் படத்தில் ஒரு மிகப்பெரிய ஸ்பேஸ் கொடுத்து இனிமே அவர் தான் அப்படிங்கிற மாதிரி டைலாக்லாம் வச்சுருக்காங்க அப்படி இப்படின்னு சோசியல் மீடியாக்களில் பேசுகிறத பார்க்க முடிஞ்சுது. இப்படி தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி விஜய் வந்து சிவகார்த்திகேயனுக்கு துப்பாக்கியை கொடுத்துட்டாரு, அவர் இதை எல்லாத்தையும் இவருக்கு ஒப்படைச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுனாங்க. ஒரு படத்தில் வர ஒரு காட்சிக்காகவே இவங்க வந்து இந்த அளவுக்கு பேசுகிறாங்க அப்படின்னா, தலைவர் வந்து ரியல் லைஃப்லேயே அதை தான் பண்ணிகிட்ருக்காங்க. அதுவும் இன்றைக்கி நேற்று இல்லை, பல வருஷமாக தலைவர் வந்து யங்ஸ்டர்ஸை நல்லா வர்ற படங்களை பாராட்டி அவங்கள வந்து தட்டி கொடுத்து தூக்கி விட்டுட்டு தான் இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் சிம்பு பேசின வீடியோவிலேயே சிம்பு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஸ்கூல் படிக்கும்போது, அதாவது ஆசிரமில் சிம்பு படிச்சிருப்பார் போல், அங்கே படிக்கும்போதெல்லாம் தலைவர் வீட்டில் தான் அதிகமான டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காராம்.
உண்மையை சொல்றேன்னா, ஸ்கூல் படிக்கும் ஆசிரம்ல படிச்சப்போ Rajini சார் வீட்டில் தான் most of the time spend பண்ணுவேன்.
சினிமாவில் ஹீரோவாக நடிக்க ஆரம்பித்து கொஞ்ச காலத்தில் ஒரு இன்விடேஷன் கொடுக்கறதுக்காக தலைவர் வீட்டுக்கு போயிருக்காரு சிம்பு. அப்போது தலைவர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து உங்கள் நடிப்பு கூடவே ஸ்டைலையும் கொஞ்சம் ஆட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே சிம்பு இருந்துட்டு, நான் ஸ்டைல் பண்ணால் உங்களை காப்பி அடிக்கிறேன்னு சொல்லுவாங்க சார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு தலைவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு படம் சொல்லுவாங்க, ரெண்டு படம் சொல்லுவாங்க, மூணு படம் சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் அது உங்கள் ஸ்டைலாக மாறிடும் அப்படின்னு தலைவர் சொல்லியிருக்காங்க.
நான் உங்களை காப்பி அடிக்கிறேன்னு சொல்லுவாங்களே, படம் சொல்லுவான், ரெண்டு படம் சொல்லுவான், மூணு படம் சொல்லுவான், நாலு படத்துக்கு அப்புறம் அது உங்க ஸ்டைல் ஆயிடுவான்.
அதுக்கப்புறமா சிம்புவை ஒரு ஸ்டைல் பண்ணி காட்ட சொல்லி, அதன் பிறகு தலைவர் ஒரு ஸ்டைல் பண்ணி காமிச்சு அதை தான் சிம்பு வந்து படத்துலையும் பண்ணியிருக்காரு. நான் இன்றுமே தலைவருக்கு தான் நன்றி சொல்லுவேன் அப்படின்னு சிம்பு அந்த பேட்டியில் சொல்லியிருந்தார்.
பண்ணுங்க, இது எப்படி இருக்கு அப்படின்னு. என்னுடைய தலைவர் Rajini சாருக்கு தான் நன்றி சொல்றேன்.
இப்படி நிஜ வாழ்க்கையிலேயே யங்ஸ்டர்ஸ் எல்லாத்தையும் தூக்கி விடுறது அப்படின்னா அது தலைவர் தான். சும்மா படத்தில் ஒரு டைலாக்காக அப்படி ஒரு இதை வச்சுட்டு நான் இவங்களை தூக்கி விட்டேன் அவங்கள தூக்கி விட்டேன் அப்படின்னு சொல்கிற ஆள்லாம் தலைவர் கிடையாது. நிஜத்தில் பண்ணுறதுக்கே அவர் வெளியில் சொல்கிறதில்ல நான் யாரையும் வளர்த்து விட்டேன் அப்படின்னு. ஆனால் தலைவரால் வளர்ந்தவங்க இங்கே ஏராளமானோர் இருக்காங்க.